செவ்வாய் தோஷம் என்பது R H negative R H positive என்கிற இரத்த வகையை சார்ந்ததுன்னு புதுசாக ஒன்று கிளப்புறான். இதை இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் பொய் என்று மெய்ப்பித்திருக்கிறது. ஒரு செய்தி. நீ ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தா இவ்வளவு நன்மை வரும்னா கிறிஸ்தவம் போட்டாலும் வரணும்ல, முஸ்லீம் போட்டாலும் வரணும்ல, அப்புறம் உங்க சிவபெருமானுக்கு ருத்ராட்ச கொட்டைக்கு என்ன தொடர்பு இருக்கு? எனவே இப்போது எல்லாவற்றையும் அறிவியல் என்று சொல்லுவதன் மூலம் ஒன்றை அவர்களை அறியாமலே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். மதத்தில் ஒளிந்து கொள்ள முடியவில்லை, அறிவியலுக்குள் ஒளிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு வருகிறது. இவனுக்கு ரிஷப ராசின்னு வச்சுங்க, மேஷத்துக்கு மிஸ்டர் சனி வந்துட்டாரு அப்படின்னா அது தலை, ரிஷபத்துக்கே வந்துட்டா உடல், அடுத்த மிதுனத்துக்கு போனா பாதம். அதாவது பக்கத்து வீட்டுக்கு வந்த உடனேயே இவனுக்கு அதனுடைய எஃபெக்ட் தொடங்குது. இவனுடைய ராசிக்கே வந்தா முழுசா இவனை ஆட்டி படைக்குது. அடுத்த ராசிக்கு போனாலும் விட்ட குறை தொட்ட குறை கொஞ்சம் இருக்கு. மூணு ரெண்டரை எவ்வளவுங்க? ஏழரை நாட்டு சனி, அவ்வளவுதான். அறிவியலை பக்தி என்று மாற்றி சொன்னோம் என்று சொன்ன அந்த காலம் மாறி பக்தியை அறிவியலாக்க முயல்கிற இந்த காலத்துக்கு வந்திருக்கிறோம் என்றால் அறிவியல் இயல்பாக வென்று கொண்டிருக்கிறது என்றுதான் அதற்கு பொருள். வானியல் என்பது அன்றைக்கும் அறிவியல், இன்றைக்கும் அறிவியல், என்றைக்கும் அறிவியல். ஜோதிடம் என்பது ஒரு காலத்தில் தேடல், பிறகு நம்பிக்கை, இன்றைக்கு பெரு வணி வணிகம்.